கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை இல்லையே. வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். அவள் வைத்த தேர்வு. கொடைக்கானலை நோக்கி கொத்தடிமை கார் சென்று கொண்டிருந்தது. எதற்காக? அங்கே ஒரு ஐம்பது இளைஞர்களுக்கு பயிற்சி சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு அரங்கம் அமைத்து அங்கு அழைத்திருந்தார்கள். அதனால் இவர் கிளம்பி சென்று கொண்டிருக்கிறார். வழியே காவல்துறை காரை நிப்பாட்டி, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், எங்கே போகிறீர்கள், எல்லா ஆவணங்களையும் காமிங்க அப்படின்ன உடனே இவரும் எல்லாத்தையும் எடுத்து காமிச்சார். சரி, ஓகே, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அது ஒரு கம்பீரமாக இருந்த பெண் போலீஸ் காருக்குள்ளே ஏறி உட்காந்துக்கிடுச்சு. மற்ற காவல் துறை சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பெண்ணு காருக்குள்ளே இருந்துச்சு. இவர் வண்டி எடுத்தார் கொத்தடிமை. அப்போது அவ சொன்னா, நீ என்னோட அடிமைன்னு சொல்லி பீத்திக்கிட்டு இருக்கிறதுனால உனக்கு சலுகை காட்டுவேன்னு நினைக்காத. இப்போ வச்சிருக்கிற, இப்போ நீ போய்கிட்டு இருக்கியே, அது உனக்கான தேர்வு நான் வச்சுருக்கேன். அந்த தேர்வில் நீயே பாஸ் ஆனாதான் என்னை பற்றி பேசலாம், கதை எழுதலாம், எல்லாம் செய்யலாம். தோத்தினா ஒன்றும் செய்ய முடியாது, உனக்கு சலுகை காட்டுவேன்னு நினைக்காத அப்படின்னா. தாயே அப்படின்னார். அம்மாவா வந்து உனக்கு எச்சரிக்கை செய்கிறதுக்காக வந்திருக்கேன், அன்பால் தேர்வு வச்சுருக்கேன், நல்லா இது பண்ணுன்னு சொல்ல வந்திருக்கேனே ஒழிய மற்றபடி உனக்கு எந்த சலுகையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு, சரி இவர் காரை ஓரமாக நிப்பாட்டி அவ காலில் விழுந்து வணங்குவோன்னு சொல்லி நிப்பாட்ட போனார். அதுக்குள்ளே மாயமாக மறைஞ்சு போயிட்டா பச்சை புடவைக்காரி. சரி, என்ன தேர்வோ நமக்கு, என்ன தேர்வு வைக்க போகிறாளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த அரங்கத்துக்கு போனார். அது ஒரு ஷிஃப்ட்டு முடிஞ்சு அடுத்து ஒரு இவர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு லேடி ப்ரொஃபஸர், ஆங்கில ப்ரொஃபஸர் சென்னையில் வேலை பார்க்குது. அது பேசிக்கிட்டு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல சூப்பரான பேச்சு. இவரும் அதை கேட்டு ரசித்தார். அப்போ அருகில் இருந்தவர், இந்த அம்மா சென்னையில் இந்த காலேஜில் ஒர்க் பண்ணுது, சூப்பராக பாடம் நடத்தும் அப்படின்னு கிசுகிசுத்தார். சரின்னு கேட்டுக்கிட்டு இவருக்கு அடுத்து கொத்தடிமை போய் பேச வேண்டிய நிலை வந்தது. பேசினார். அதுக்கு பிறகு மதிய சாப்பாடு நடந்தது. அடுத்து ஒரு பேட்சு பேசினார். அடுத்து கலை நிகழ்ச்சிகள்லாம் நடந்து முடிஞ்சது. தங்கும் இடம் ஒவ்வொருத்தருக்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போய் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு போனார். ஒரு லாட்ஜில் தங்கும் இடம். அங்கே போனால் எதுக்கும் நம்ம யாரும் உள்ளே இருக்காங்களான்னு டெஸ்ட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னுட்டு, யார் இருக்கா அப்படின்னாரு. உள்ள யாரும் இருக்கீங்களான்னு. இவருக்கு அலாட் பண்ண ரூம் தான். ஆனால் உள்ளே இருந்து எஸ் கம்இன் அப்படின்னு சவுண்டு கேட்டுச்சு. உடனே அந்த லேடி கதவையும் திறந்தது. பார்த்தா அந்த இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் தான் நைட்டியில் காட்சி அளித்தா. சூப்பராக அழகாக இருக்கா, நைட்டியில் காட்சி அளித்தா. பார்த்த உடனே கொத்தடிமை அரண்டுட்டார். சாரி மேடம், நான் தெரியாமல் தட்டிட்டேன், எனக்கு உரியது வேறு ரூம் போலன்னு. அப்போ அந்த லேடி சொல்லிச்சு, இல்லை நீங்கள் கரெக்டாக தான் வந்திருக்கீங்க, ரூம் பற்றாக்குறைங்கிறதுனால ரெண்டு பேருக்கு ஒரே ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. பாலாங்கிற என்னோட பேரை பார்த்துட்டு நான் ஆண் அப்படின்னு நினச்சி உங்களையும் என்னையும் ஏன் போட்டிருக்காங்க ஒரு ரூமில். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் ஒரு பக்கம் இருங்க, நான் ஒரு பக்கம் இருந்துக்கிறேன், இரவு பொழுத போக்கிடுவோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னான். ஆனால் கொத்தடிமை மனசு கேட்கணுமே. இல்லை இல்லை நான் இந்தா வாரேன்னு சொல்லிட்டு ஓடிட்டார். ஓடி போய் அங்கே ரூம் பாய்கிட்ட கேட்குறாரு, என்னங்க தனியாக ரூம்ஸை இது பண்ணாமல் இப்படி போட்டிருக்கீங்கன்னொன்னே, ரூம் பற்றாக்குறை அதனால போட்டிருக்கோம், எனக்கு படுக்கிறதுக்கு மட்டும் ஒரு இடம் ஒதுக்கி கொடுங்க, நான் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு காலகாலத்தில் ஊரை நோக்கி போகிறேன் அப்படின்னு ரொம்ப கம்பல் பண்ணி சொன்ன உடனே அந்த ஆள் ஒரு இந்த ரூமில் வேணா ப வந்து தங்கிக்கோங்க, ஆனால் எல்லாரும் படுக்க போன பிறகு தான் அந்த இடம் காலியாகும், பதினோரு மணிக்கு தான் அந்த இடம் உங்களுக்கு தயாராகும், அப்போ தான் நீங்கள் படுக்க முடியும், அது வரைக்கும் நீங்கள் எங்கேயாச்சும் சுற்றிட்டு வாங்க. சரி, ஒரு பெட்ஷீட்டு தலையணையை மட்டும் கொடுத்துருங்க போதும்னாரு. அதே போலயே ஒரு பெட்ஷீட்டு தலையணையும் கொடுத்தாங்க. ஒரு பதினோரு மணிக்கு அங்கே போய் படுத்தார். குளிர் தாங்க முடியலை. அந்த ஒரு பெட்ஷீட்டை மூடினா என்னத்தை தாக்கு பிடிக்குது, ஆனாலும் அதை தாங்கிக்கிட்டார். ஏன் தாங்குறாரு? அங்கே லேடிகிட்ட போய் ரூமில் தங்குனா ஏதாச்சும் விபரீதமாக நடந்துடும். அவ வேற பேச்சே கறக்கமாக பேசுகிறா, மயக்கிற அளவில் பேசுனா, தப்பிச்சு ஓடின்ட்டார். இங்கே படுத்திருக்கிறாரு. திடீர்னு கொலுசு சத்தம் கேட்குது, திடீர்னு சிரிப்பு சத்தம் கேட்குது. நடுங்கி முழிச்சு யார் என்னன்னு பார்க்குறாரு, ஒருத்தரையும் காணோம். திடீர்னு குரல் கேட்குது, பயந்துட்டியா, நான் தான் அப்படின்னா. தாயே நீங்களா அப்படின்னு சொன்னால், நீ என்ன டெஸ்ட் வச்சிங்க, நான் என்ன தோற்று போயிட்டேனா, தேர்வு எழுதாமலே இது தப்பிச்சு ஓடி வந்துட்டேன், என்னைய பா பச்சை புடவை காரிய எழுதாத படிக்காதன்னு மட்டும் எதுவும் சொல்லிடாதீங்க, அப்படி சொன்னீங்கன்னா நான் உயிர் வாழவே மாட்டேன். நான் உயிர் வாழ்கிறதே உங்களை பற்றி பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் தான் அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் பண்ணார் கொத்தடிமை. அவ கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு, நீ நான் வச்ச தேர்வில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகிட்ட, என்னன்னா நீ உனக்கும் இளமையான வயசு தான், புலன்கள்லாம் நல்லா இதாக தான் இருக்குது, மற்ற ஆளாக இருந்தால் அந்த ரூமில் இருந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, நீயே அதை வென்று வந்து இந்த குளிரையும் தாங்கி இரவு பொழுத ஓட்டிட்ட, எனவே நீ தேர்வில் பாஸ் அப்படின்னா இனிமே நீயே என்னை பற்றி எழுதலாம் பேசலாம் அப்படி சொன்னான். உடனே கொத்தடிமை உங்களை பேசுகிற அளவுக்கு எவ்வளோ நாள் உங்களை பற்றி பேச முடியுமோ எழுத முடியுமோ அது வரைக்கும் நான் உயிரோடு இருக்கணும்னு ஒரு வரத்தை கேட்டார். அதுக்கு அவ கேட்டா, நீ வந்து ஜெயிச்சிட்ட, ரெண்டு வாரம் கேளு அப்படின்னா. அதில் ஒரு வாரம் கேட்டார். இல்லை நீ வந்து அந்த என்னை பற்றி பேசுகிற வரைக்கும் நீ உயிரோடு இருப்ப, எவ்வளோ காலம் என்னை பற்றி பேசுகிறியோ வைக்கிறியோ அது வரைக்கும் உன் உயிர் உடலில் இருக்கும் அப்படின்னு சொன்னால், எந்த காலத்துலேயும் என்னை மறவாத இது வேணும், உங்களுக்கு கொத்தடிமையாகவே நான் இருக்கணும் அப்படின்னு கேட்டார். சரி, கேட்டதெல்லாம் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிச்சிட்டு மாயமாக மறைஞ்சு போயிட்டா பச்சை புடவை காரி. நன்றி நேயர்களே.